தமிழ்நாட்டில் தவிர்க்க முடியாத சக்தியாக, சமரசம் செய்யாத ஒரு மாபெரும் தலைவராக இன்ன வரைக்கும் அவங்க கொண்ட கொள்கையில மாறுபடாமல் ஒரே நேர்கோட்டில் அம்பேத்கரியம் பெரியாரியம் அப்படின்னு ஒரே நேர்கோட்டில் இன்னைக்கு வந்து மாபெரும் கட்சியாக வளர்த்து அங்கீகாரம் பெற்றிருக்கக்கூடிய ஒரு கட்சியினுடைய தலைவராக ஆனால் திருமா அவர்கள் வந்து இருக்காப்புல. அவருக்கு இன்னைக்கு பிறந்த நாளுங்க. சமரசம் செய்யாத மாபெரும் போராளி திருமா அவருடைய பிறந்தநாள். அவருக்கு தென்னகத்தின் சார்பாக இன்னைக்கு வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். இது மட்டும் இல்லாமல் அவருடைய பிறந்தநாளை வைத்து ஒரு நிகழ்ச்சி நேற்று விசிக சார்பாக நேற்று மாலையிலிருந்து நடத்திட்டு இருக்காங்க. அந்த கூட்டத்தில் பேசுகிற சில நபர்கள் என்ன மாதிரி பேசியிருக்காங்க, என்ன மாதிரி வன்மத்தை கக்கியிருக்காங்க, என்ன மாதிரி அம்பலப்பட்டு போய் நிற்கிறாங்க அப்படிங்கிறதையும் எடுத்து மக்கள்கிட்ட சொல்ல வேண்டியிருக்கு. இது மட்டும் இல்லாமல் இன்னும் பல விஷயங்களை பிரித்து எடுக்க வேண்டியிருக்கு. அதற்காக தான் இந்த பதிவு. பார்த்தலாமா? உலகத்தமிழர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் thennagam, நான் உங்கள் விஷ்ணு.
எவன்டா மூர்க்கமா சண்டை போடுவான்னு பாக்குறான். இங்க வர்றான், தென்னகத்துக்கு வரும்போது அவன் திணறான்.
அண்ணா திருமாவருக்கு வந்து இன்னைக்கு பிறந்த நாள்ல. அப்போ இன்னைக்கு பிறந்த நாள்னா நைட் இரவு அதிகாலை இரவு 12 மணிலேருந்து ஆரம்பிச்சிடும்ல நாள். அப்போ அதற்கு முன்னாடியிலிருந்தே நம்ம வந்து வாழ்த்துக்களை பொழிஞ்சிடணும் அப்படின்னு விடுதலை சிறுத்தைகள் கட்சி சார்பாக நேற்று மாலையிலிருந்தே ஒரு அரங்க கூட்டத்தை பெருசாக ஒரு அரங்கத்தை மிகப்பெரிய ஒரு கூட்டத்தை நடத்தி அதில் வந்து பல கட்சி தலைவர்கள், அமைப்பு தலைவர்கள்லாம் கூட்டு வந்து உட்கார வச்சு அந்த மேடையில் ஏற்றுறாங்க. அந்த மேடையில் ஏற்றும் போது அந்த நபர்கள் புகழ்ந்து பாடுறாங்க அப்படின்னா பிரச்சனை கிடையாது. நம்ம இனத்திலிருந்து ஒரு நபரை வந்து இன்னைக்கு இங்கே மாற்று மொழிக்காரர்களை கொண்டாடக்கூடிய கூட்டம் இருக்கு மத்தியில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு மத்தியில் நம்ம மொழிக்காரரை நம்ம இனத்துக்காரரை வந்து கொண்டாடுறாங்கிறத வந்து பார்க்கும்போது நமக்கு மகிழ்ச்சியாக இருந்துச்சு. நானும் பார்த்தேன் அதை. அப்படி பார்த்துட்டு இருக்கும்போது திருமாவர்களை கொண்டாடணும்னா திருமாவர்களை மட்டும் கொண்டாடணும். அதை விட்டுவிட்டு அண்ணன் சீமான் அவர்களை இழிவுபடுத்தி சில நபர்கள் பேசுகிறார்கள். இதை பார்த்து அங்கே இருக்கக்கூடிய அத்தனை நபர்களுமே கைத்தட்டி ரசிக்கிறார்கள். இதை கண்டிக்க வேண்டிய இடத்துல யார் இருக்கா? அண்ணன் திருமா இருக்கார் இல்லையா? இதற்கு முன்னாடி ஒரு இதே போல ஒரு கூட்டத்தில் மணி விழான்னு நடந்துச்சு ஒரு கூட்டம். திருமாவருடைய பிறந்தநாள் விழாவில் ஒரு கூட்டம் நடந்துச்சு. அந்த கூட்டத்தில் ஒரு மகளிர் அணி பொறுப்பாளர் எந்திரிச்சு என்ன சொல்றாங்க, விடுதலை சிறுத்தை கட்சியில் வந்து கீழே இருந்த மேல்மட்டம் வரைக்கும் சனாதனம் இருக்கு அப்படின்னு சொன்னாங்களா இல்லையா? இது தொடர்பான ஒரு விஷயம் சொன்னாங்க. இங்கே வந்து சரியில்லை, இந்த கட்சி அமைப்பே சரியில்லை அப்படின்னு சொன்னது உடனே மேடையில் பேசுகிற உடனே அங்கே இருக்கக்கூடிய நபர்கள் உடனே போய் மைக்கை கட் பண்ணாங்க, நிப்பாடுங்க அப்படின்னு சொன்னாங்க. அப்போ அதே போல அண்ணன் சீமான் அவர்கள் வந்து இழிவாக பேசக்கூடிய ஒரு பெண்மணி, அந்த பெண்மணி பேசுறாங்க அப்படின்னா அதை தடுத்து நிறுத்தக்கூடிய இடத்துல யார் இருக்கா? அண்ணன் திருமா இருக்காரா இல்லையா? ஒரு வார்த்தை விடுங்க, பேசாதீங்க, முடிச்சு. Naam tamilar katchi மேடையிலங்க பேசுறது இல்லைங்க. அண்ணன் திருமா அவர்கள் பற்றியோ இல்லை பாட்டாளி மக்கள் கட்சியை பற்றியோ ஏதாவது பேசினா அண்ணன் சீமான் வந்து கண்டிக்கிறாப்புல, பேசாதீங்கப்பா, விடுவே உடுப்பா, ஏன்ப்பா அவங்கள பத்தி பேசிட்டு இருக்க அப்படின்னு அண்ணன் சீமான் அவர்கள் கண்டிக்கிறாப்புல. ஆனா இங்க பாருங்க எவ்வளவு வன்மத்தை கக்கிட்டு இருக்காங்க. ஒரு வார்த்தை கூட கண்டிக்காம அண்ணன் திருமா இருக்காப்புல. சரி, நம்ம வாய்க்கு வாய்க்கு எவ்வளோ அண்ணன் அண்ணன் உரிமையோட பேசுறோம். அப்போ இந்த மாதிரி உரிமையில சீமானை பத்தி பேசினா திருப்பி நம்ம விமர்சனம் அரசியல் விமர்சனம் தான், தனிப்பட்ட விமர்சனம் கிடையாது. அரசியல் விமர்சனத்தை திருப்பி வைக்க ஆரம்பிச்சா விசிகா என்ன ஆகும் யோசிச்சு பாருங்க. நீங்க சமரசமற்ற போராளி நான் ஆரம்பத்தில் அடிச்சு விட்டேன், அதை பார்க்கும்போது பார்க்குறவங்களே சிரிச்சிருப்பாங்க. நீங்க சொல்லுங்க, விசிகா சமரசமற்ற கட்சியா? விசிகாவுடைய கொள்கை என்ன? கடந்த கால சித்தாந்தம் என்ன? சரி, இதை பத்தி நம்ம பின்னாடி பேசுவோம். அதுக்கப்புறம் இன்னொரு கேப்ல ஒரு கோமாளி இருக்கான். அந்த கோமாளி இந்த U2 Brutus ஒருத்தர் இருப்பானுங்க. அவன் அந்த மேடையில் வந்து இவன் பெரிய ஒரு ஆள்னு இவனை கூட்டு உட்கார மேடையில் ஏற்றி வந்து நீங்க புகழ்ந்து பாடுங்கன்னா அவன் அந்த வாய்க்கு வந்து அடிச்சு விடுறான். யூடியூப்ல பேசுற மாதிரி மேடையில் எப்படி பேசணும், யூடியூப்ல எப்படி பேசணும் எதுவுமே தெரியல. அப்படிப்பட்ட நபர்களை கூட்டு மேடையில் ஏற்றி இவன் வந்து இவனுக்கு இருக்கக்கூடிய தகுதி மாதிரி இவனுக்கு இவன் வந்து திருமா அவர்களை பற்றி புகழ்ந்து பாடுறாங்களாம். அதில் சொல்றான் பாருங்க, நான் வந்து திமுக பற்றிலாம் பேச மாட்டேன், உங்களுக்கு தெரியும், ஏன்னா நான் திமுக நேசிக்கக்கூடிய ஒரு நபராக நான் இருக்கேன் அப்படின்னு அவனே சொல்றான்.
திமுக அப்படிங்கிற கட்சி வரும்பொழுது அவங்களும் கஷ்டப்பட்டு தான் வந்தாங்க, அதில் மாற்றுக்கிறது இல்லை. திமுகவுக்கு எதிராக நான்லாம் பேச மாட்டேங்கிறது நல்லா தெரியும், ஏன்னா நம்ம மதிக்கக்கூடிய ஒரு கட்சி.
திமுக பற்றி பேச மாட்டியா? நீ திமுக கிடையாது, திமுக கட்சியில நீ கிடையாது, ஒரு ஆஃப்டால் ஒரு யூடியூபர், நீ ஏன் பேச மாட்ட? ஏன் பேச மாட்டேன்னா பேசினா வரக்கூடிய கலெக்ஷன், வரக்கூடிய வரவு கூலி இருக்குல்ல, கூலி நின்றும்ல. நம்ம இணைய கூலிப்படைகள் எதுக்கு சொல்றோம் தெரியுமா? அந்த யூடியூபர்ஸ் திமுக சொம்படிப்பாங்கல்ல, அவங்களாம் இணைய கூலிப்படைன்னு சொல்ல தெரியுமா? காசு வாங்கிட்டு முழுக்க முழுக்க திமுகவுக்கு சொம்படிக்கிறாங்க. திமுக செய்யக்கூடிய அட்டூழியம், திமுக அரசு நடக்கக்கூடிய தவறுகளை எவனுமே பேசுறது கிடையாது, வாயே திறக்கிறது கிடையாது. கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராய மரணங்கள் இது பத்தி எவனா ஒருத்தன் இந்த மாதிரி கள்ளச்சாராய மரணங்கள் நடந்திருக்கு. கள்ளச்சாராயம் வந்து ஒரு இடத்துல காய்ச்சறாங்க அப்படின்னா, கள்ளச்சாராயம் சும்மா ஏதோ வீட்டு அடுப்பு வச்சு காய்ச்சிட முடியாதுல்ல, ஒரு இடத்துல பெரிய அளவில் காய்ச்சறாங்க அப்படின்னா அது ஒரு ஊர் மக்களே குடிச்சு செத்து போயிருக்காங்க அப்படின்னா அவங்க காய்ச்சறது யாருக்கும் தெரியாது, அங்க இருக்கிற அதிகாரிகள் யாருக்கும் தெரியாது, அவங்களுக்கு எதுக்குமே யாருக்குமே தெரியாம தான் நடக்குதா அப்படிங்கிற ஒரு கேள்வியை எந்த யூடியூபர் ஆச்சும் திமுக சொம்படிக்கக்கூடிய யூடியூபர் எவனாச்சும் ஒருத்தன் முன் வச்சானா? வைக்க மாட்டான். ஏன்? அவன் எவனோ மக்கள் சாகிறத பத்தி பிரச்சனையே கிடையாதுங்க. மக்களுடைய சாவல், அதாவது மக்களுடைய மரணத்தில் இருக்கக்கூடிய அநீதி இருக்கு பார்த்தீங்களா, அந்த அநீதியை கூட வாய் திறந்து பேச மாட்டாங்க. ஏன்னா அவனுக்கு கலெக்ஷன் நின்றோம், வரக்கூடிய வரவு நின்றோம், கூலி நின்றோம். அப்படிப்பட்ட மோசமான பிரிவுகளாகத்தான் இவங்க இருக்காங்க. ரங்கராஜ் பாண்டியாருடைய வீட்டில் ஒரு இறப்பான், அந்த இறப்புக்கு போய் கலந்துருக்கக்கூடிய நம்முடைய முதலமைச்சர், அதே போல ஆளுநர் கூப்பிட்டாருன்னு சொல்லி தேநீர் அங்கே டீ பார்ட்டி தேநீர் விருந்தில் வந்து கலந்துக்கக்கூடிய முதலமைச்சர் வேங்கை மக்களை போய் பார்த்தாரா? பரந்தூர் விமானம் வரக்கூடாதுன்னு சொல்லி இங்க இருக்கக்கூடிய பல கிராமத்து மக்கள் இப்போ வரைக்கும் போராடிட்டு இருக்காங்கல்ல, அங்கே எவ்வளோ அடக்குமுறை நடக்குது. தமிழக அரசினுடைய காவல்துறை தானே அங்கே வந்து தனிப்பெரும் முதலாளிகளுக்கு சப்போர்ட் பண்ணிட்டு செஞ்சுட்டு இருக்காங்க. அதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய யார்? அரசியல்வாதிகள் தான். ஐயா ஸ்டாலின் மக்களுக்கான தலைவர்னா மக்களுடைய போராட்டத்தில் போய் என்னங்க உங்க பிரச்சனை கேட்டிருப்பாரா? ஆனால் இவங்களுடைய நேர் எதிர் சித்தாந்தமா இருக்குல்ல, ஆரிய சித்தாந்தம், பாஜக சித்தாந்தம், சனாதன சித்தாந்தம் எல்லாம் இவங்க. அந்த சனாதன சித்தாந்தத்தை சேர்ந்தவர்கள் ஒரு பார்ட்டி வைக்கிறாங்கன்னா போய் கலந்துக்கிறாங்களே, எவ்வளவு பெரிய மோசம். அண்ணன் திருமா கூட சொல்றாருங்க, என்னை வந்து இந்த மாதிரி அழைச்சாங்க, ஆளுநர் அழைச்சாப்புல, நான் வந்து அந்த இதில் கலந்துக்க மாட்டேன், தமிழ்நாட்டுக்கு எதிராக நீங்கள் செயல்படுறாரு, இதனால் அதை புறக்கணிக்கிறேங்கிறாரு. அவருக்கு இருக்கக்கூடிய ஒரு இது முதலமைச்சருக்கு ஏன் இல்லை? ஏன் இல்லை? அங்கே போனால் எச் ராஜா பார்த்து கை கொடுக்குறது என்ன, பேசுறது என்ன, அங்கே கூடிய பிஜேபி காரங்களோட பேசுறது என்ன? அப்படியே ஒன்றிணைஞ்சிட்டாங்களே. இப்போ ஒன்றிய அரசே மத்திய அரசா மாறிடுச்சே. நன்றி சொல்றாங்க கூட மத்திய அரசுக்கு நன்றிங்கிறாங்களே. இது குறித்து எவனா வாயை திறந்து பேசியிருப்பானா? எவ்வளவு நடக்கட்டும் வாயே திறக்க மாட்டானே. காவல் நிலைய மரணங்கள் எத்தனை நடந்திருக்கு, இந்த ஆட்சியில் எவ்வளவு சட்ட ஒழுங்கு சீர்கெட்டு போயிருக்கு. தினமும் காலைல எந்திரிச்சாலே கொலை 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 கொலை, அவனை வெட்டிட்டான், அவனை குத்திட்டான், அவனை பண்ணிட்டான், இதை செஞ்சுட்டான், அதை பண்ணிட்டான். இந்த செய்திகள் தான் தொடர்ச்சியாக செய்தி வந்துட்டு இருக்கு. ஒருத்த வாயை திறந்து பேசியிருப்பான், இவன் பேசியிருப்பானா? U2 Brutus பேச மாட்டேன். ஏன்? கூலி நின்றோம், கூலி நின்ற விஷயம் நீ பேசுறபடி அங்கே நம்ம ஏற்றி பேசுறோம்னா திமுக வந்து வரக்கூடிய கூலி நின்றோம். நடராஜர் குறித்து, தில்லை நடராஜர் குறித்து இவன் எவ்வளவு கேவலமான வார்த்தைகளை பதிவு பண்ணி வீடியோ போட்டான். எவ்வளவு பெரிய அமைப்புகள்லாம் அர்ஜுன் சம்பத்தெல்லாம் போராட்டம் பண்ணாப்புல கைது பண்ணோம்னு. சாதாரண யூடியூபராக இருந்தால் கூட இவன் பேசுனது ரொம்ப அருவருக்கத்தக்க வகையில தான் இருந்துச்சு. ஆனா இவன் மீது நடவடிக்கை கிடையாது. ஆனா திமுக அரசு விமர்சிச்சு ஒரு மீம் போட்டாலே கைது. எப்படி இருக்கு இப்ப தெரியுதா உங்களுக்கு? இவன் சொம்படிச்சிட்டு இருக்கானே, திமுக வைத்து பேச மாட்டேன் அப்படின்னா. இது உங்க ஐயா பெரியார் சொல்லி கொடுத்தாரா உனக்கு? சொல்லுப்பா, உங்க ஐயா பெரியார் இதைத்தான் சொல்லி கொடுத்தாரா? ஒரு கட்சிக்கு ஜால்ரா அடிக்கணும், அது என்ன பண்ணாலும் முட்டு கொடுத்துட்டு இருக்கணும் சொல்லி கொடுத்தாரா? கேவலமான நபர்கள் இவங்கெல்லாம், மிகவும் கேவலமான நபர்கள். மக்கள் துடிக்கிறான், கஷ்டப்படுறான், அவனுடைய பிரச்சனை சார்ந்து பேசாத இவர்கள்லாம் எப்படிப்பட்ட நபர்கள், எப்படிப்பட்ட ஒரு மனநோயாளிகள் பாருங்க. அவங்களுக்கு ஒரே தேவை பணம் தான். அது மட்டும் இருந்துச்சுன்னா போதும்னு நாக்க தூங்க போட்டு தெரிவாங்க, ஐயா ஐயா கொடுங்க ஐயா கொடுங்க ஐயா கொடுங்க ஐயான்னு. கேவலமான கேவலம், கொஞ்சம் கூட கேவலம் எதுவுமே இருக்காதடா அவங்களுக்கு. அதில் இன்னொன்று சொல்றான் பாருங்க, அந்த மேடையில் பேசுறப்ப, நம்மளாம் காசு கூடின கூட்டமா யார் விசிகா கொடுத்தது? விசிகா கூட்டம் காசு கூறுற கூட்டம் கிடையாது, எனக்கு தெரியும். அதே போல பாமக கூட்டமும் காசு கூறுற கூட்டம் கிடையாது, எனக்கு தெரியும். ஆனால் இதே திமுக அதிமுக எடுத்துக்க, நீ திமுக கூட்டத்தில் மேடையில் ஏறி சொல்லுவியா நம்மளாம் காசு கூடின கூட்டமான்னு சொல்லுவியா? நீ
நாமெல்லாம் காசுக்கு குண்ட கூட்டமா?
சொன்னி வச்சுக்குவேன், அவன் அங்கே இருக்கக்கூடிய தலைவர்களே கடந்து சிரிச்சுவான், டேய் தம்பி ஏதோ அடிச்சு விடாரா, எல்லாத்தையும் அப்படிதான் கூட வந்து உட்காந்து கோர வச்சிருக்கோம், நீ என்னடா காசு கொண்ட கூட்டம் வாங்குற அப்படின்னு. அப்போ புரிஞ்சுக்கணுங்க மக்களை, இந்த மாதிரி கேவலமான நபர்கள் திமுக என்ன செஞ்சாலும் ஜாலரா அடிச்சுக்கிட்டு இன்னைக்கு மின்சார கட்டணம் உயர்ந்துருச்சு. கடந்த காலத்தில் வந்து மின்சார உயர்வை கேட்டாலே சாக்கடிக்குது அப்படின்னு சொன்ன ஐயா ஸ்டாலின் இன்னைக்கு இவரே உயர்த்திருக்காரு. மின்சார கட்டணத்திற்கு எதிராக போராட்டம் செய்த ஐயா ஸ்டாலின் அவர்கள் இன்னைக்கு இவரே உயர்த்திருக்காரு. ஒரு வார்த்தை வாயை திறந்து என்னங்க மின்சார கட்டணத்தை உயர்த்திருக்கீங்களே, இது சரியா வராதுங்க, மக்கள் வந்து ரொம்ப அவதிப்படுறாங்க, ஒரு வார்த்தை இவன் பேசியிருப்பானா பாருங்க. இவங்களாம் நடுநிலையாளர்களாம், கேவலவாதிகள், ஆபாசவாதிகள். ஆட்சி மாறுண்டா இருங்கடா, ஒரு நாள் ஆட்சி மாறுண்டா, அப்புறம் இதே மாதிரி பேச பார்ப்போம். நீ இதே மாதிரி ஆபாசமா, இதே மாதிரி ஒருத்தனுடைய தனிப்பட்ட குடும்பத்தை பற்றி கொச்சையாக ரெட்டை அர்த்தத்தில், ரெட்டை அர்த்தம் என்ன நேரடியாக கெட்ட வார்த்தை பேசுறாங்க. இவர்கள் மீது சட்டம் பாயாது.
இந்த மாதிரி மக்களுக்கு எதிராக யூடியூப்ல பேசி வயிறு வளர்ப்பதற்கு, உயிர் பிழைப்பதற்காக எனக்கு தேவை யாசகம் கொடுப்பாங்களா, யாசகம்னா பிச்சை பிச்சை கொடுப்பாங்களா, அதை வாங்கிட்டு பிழைச்சிக்கிறோமான இருக்கக்கூடிய நபர்களுக்கு மத்தியில் மக்களுக்காக களத்தில் நிற்கக்கூடிய நம்மளே நினச்சிக்கிறப்ப பெருமையாக தான் இருக்குது. அதனால் இவங்களை பற்றி பேசுகிறதே நமக்கு அவமானம் நினைக்கிறேன். மீண்டும் ஒரு காணொலி சந்திக்கலாம். இந்த சல்லிகளை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். பார்க்கலாமா? நன்றி, வணக்கம்.